இதோ ஒரு சின்ன கதை. முனிவர் ஒருவர் ஒரு நாள் கங்கையில் குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு தேளை இது இந்த வடிவத்தில் இந்த பெயரில் இருக்கும் கடவுளே என்று எண்ணினார். தேளை அவர் காப்பாற்ற விரும்பினார். எனவே அவர் அதை தனது உள்ளங்கையில் எடுத்தார். தேள் அவரை கொட்டிவிடவே அதை தண்ணீரில் போட்டுவிட்டார். அவருக்கு பச்சாதாபம் ஏற்பட்டது. அதை மீண்டும் கையில் எடுத்தார். இப்படி அவரை ஐந்தாறு தடவை கொட்டியது. ஆனால் அவர் தனது கருணை செயலை விடாப்பிடியாக செய்து அதை தரையில் போட்டுவிட்டார். தேள் உயிர் பிழைத்து சந்தோஷமாக ஓடிப்போனது. அவர் செய்வதை பார்த்து கொண்டிருந்த பலர் அவருடைய முட்டாள்தனம் மற்றும் இரக்கத்தைக் கண்டு நகைத்தனர். அந்த தேள் தனக்கு ஒரு பாடம் புகட்டியது, அதற்கு நன்றி என்றார் முனிவர். என்ன பாடம் என்று அவர்கள் கேட்டனர். எது நடந்தாலும் என் உள்ளார்ந்த இயல்பை கைவிடாதே என்பதை அது எனக்கு போதித்தது. யார், சூழ்நிலை என்ன என்பதை பாராமல் அது கொட்டியது. ஆனால் மனிதனின் இயல்பு நேசிப்பது. ஒரு பூச்சியான அது தனது இயல்பை விட்டுவிடாத போது மனிதனான நான் ஏன் என் இயல்பை விட்டுவிட வேண்டும் என்றார் அவர். உன் இயல்பை மறந்து பிரேமையிலிருந்து விலகி சென்று விடாதே என்பதே இதனுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.